ஆட்சிக்கு வராவிட்டாலும் பரவாயில்ல, முதலமைச்சர் ஆனாலும் பரவாயில்ல, கட்சி தலைவரா நிரந்தர பொதுச்செயலாளரா நினைப்பு இருந்துச்சுன்னா அவர் 50 இடத்துல ஜெயிக்கணும் இல்லையா? அந்த இடத்தையும் பிஜேபி விட்டு கொடுப்பாரா என்ன? அப்படி ஒரு கைய நிலைக்கு தள்ளப்படுவாரா Edappadi பழனிசாமி அவர்கள்?
இல்ல, உண்மையிலேயே Edappadi பழனிசாமிக்கு ஒரு பெரிய டாஸ்க் தான் சார் இந்த கூட்டணி. அதனாலதான் நான் சொன்ன மிகப்பெரிய நெருக்கடியை இந்த கூட்டணிக்குள்ள Edappadi பழனிசாமி சந்திக்கிறார். பாஜகவுக்கு என்ன கணக்குன்னா, அதிமுக 100 விழுக்காடு வெற்றி பெற தொகுதிக்கு போயிட்டோம்னா நம்ம சேஃபர் சைடு நின்று ஜெயிச்சிடலாம்ல. வெற்றி பெற சாதகமான சூழலை நீங்க தேர்ந்தெடுக்காம நீங்க எங்க தொகுதிக்கு வர்றீங்கிற வருத்தத்துல Edappadi பழனிசாமி இருக்கார். இப்ப இதுதான் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். பியூஷ் கோயல் ரொம்ப அழகா சொன்னாரு, எங்களுடைய சூப்பர் பாஸ் அவரு அப்படிதான் பயன்படுத்திய வார்த்தையிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் சூப்பர் பாஸ்ன்னு சொல்லல, அவர் பயன்படுத்திய வார்த்தையிலிருந்து அதை தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மோடி.
Is the commitment of the NDA, is the commitment of Prime Minister Narendra Modi, is the commitment of our leader in Tamil Nadu, Edappadi Palaniswami, and together.
ஆனா இப்ப கூட Edappadi பழனிசாமி பாஜக இடத்துல பம்மி நிக்கிறாரே தவிர ஒரு வார்த்தை கூட அவரு லீடு எடுத்து பேசுறதுக்கான சூழல். ஓரமா நின்னுட்டு பியூஷ் கோயல் தான் முன்னாடி நிக்க வச்சு பேச வைக்கிறாங்க. பேசுறது மட்டுமே இன்னைக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட் ஆயிடுச்சே தவிர, இன்னொரு முக்கியமான பேச்சுவார்த்தையும் இன்றைக்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக வந்து சீட்டுகளை பிரிச்சு கொடுக்க கூடாது, மொத்த இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்ட ஒப்படைச்சிடணும். அதிமுக எத்தனை இடங்கள்ல போட்டியிடுதோ அத்தனை இடங்கள் போக பாக்கி இடங்களை, அந்த இடங்களை பிரிச்சு கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற மோடியும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா கட்சிகளுடைய அதாவது அரசியல் தூரம் ஆரம்பிச்சிட்டு நினைக்கிறேன். Edappadi அவர்கள் பியூஷ் கோயல் அவர் அமைச்சரை சந்திச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 70 இடம் கேட்டிருப்பதாக தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளியாக விட்டாலும் பேச்சுக்கள் வெளிவருகின்றன. முதல் தடவை எப்படி பாக்குறீங்க நீங்க?
Edappadiயினுடைய முகமே சோக ரேகைகள் படரதான் இன்றைக்கு ஊடகங்களில் முன்னால் காட்சியளித்தன. பியூஷ் கோயலுக்கு முன்பாக பைஜெயந்த் பாண்டாவை பாஜக இங்கே பொறுப்பாளராக நியமித்தது. பைஜெயந்த் பாண்டா ஒரு எம்பி தான், அதை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி ஒரு மினிஸ்டரை போடணுன்றதுனாலதான் பியூஷ் கோயல் இன்னைக்கு பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டார். அறிவிக்கப்பட்டு ஒரு வார காலம் கூட ஆகல, இன்றைக்கு சென்னைக்கு வந்துட்டாரு.
அவரோடு சேர்ந்த அந்த குழுவினரும் பேச்சுவார்த்தையில இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஒரே ஒரு செய்தியை நாம கவனிச்சுக்கிட்டே வரணும். என்ன அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் அதிமுக கூட்டணியில ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் பேச்சுவார்த்தையை ஜெயலலிதா அம்மையாருடைய வீட்டிலோ அல்லது அதிமுகவினுடைய அலுவலகத்திலோ சென்று சந்திப்பதுதான் வழக்கம். 90 விழுக்காடு போயஸ் கார்டன் இல்லத்துலதான் சந்திப்பு. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக எங்க கூப்பிடுதோ அங்க போறாரு. தேமுதிக மாதிரி சின்ன கட்சிகளை கூட, அதாவது அதிமுகவை விட சின்ன கட்சின்னு சொல்லப்படுகிற கட்சிகளை கூட அவர் வந்து தன்னுடைய அலுவலகத்துக்கோ தன்னுடைய வீட்டுக்கோ அழைத்து பேசுறது இல்லை, வருவதில்லை அவர்கள். அதான் ரொம்ப முக்கியம். இந்த லீலா பேலஸ்ல உட்கார்ந்துதான் பேசுறது வாடிக்கையா இருக்கு 5 நட்சத்திர விடுதிகள்ல. இந்த லீலா பேலஸ் ரொம்ப சென்டிமெண்டா இருக்கா அப்படின்னா, அந்த லீலா பேலஸும் சென்டிமெண்டா இல்ல. அதுல நடந்த பேச்சுவார்த்தை எல்லாமே தேர்தலில் தோல்வியை தழுவுகிற கூட்டணியாகத்தான் அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிஞ்சிருக்குங்கிறத நம்ம கடந்த தேர்தல்கள்ல பாக்குறோம். அப்ப சென்டிமெண்ட்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அதிமுக கொஞ்சம் சென்டிமெண்ட்டுக்கு செயல்படுகிற கட்சி தான். இப்ப இந்த 70 தொகுதி அப்படிங்கிறது 2 நாட்களாகவே பேச்சுக்கள் நடந்துகிட்டே இருக்கு. பியூஷ் கோயல் 70 தொகுதியில கான்சென்ட்ரேட் பண்ண சொல்றாரு. இன்னொரு முக்கியமான பேச்சுவார்த்தையும் இன்றைக்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக வந்து சீட்டுகளை பிரிச்சு கொடுக்க கூடாது, மொத்த இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்ட ஒப்படைச்சிடணும். அதிமுக எத்தனை இடங்கள்ல போட்டியிடுதோ அத்தனை இடங்கள் போக பாக்கி இடங்களை, அந்த இடங்களை பிரிச்சு கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற மோடியும் மோடியால் நியமிக்கப்பட்டிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இங்க இருக்கக்கூடிய தேர்தல் பொறுப்பாளர் கொடுப்பாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை. இது வந்து அதிமுகவை முழுமையா செயலிழக்க செய்யற வேலை. நீங்க மேஜர் பார்ட்னர் களத்துல யாரு அப்படிங்கிறத பார்த்து தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இயங்கும். இப்ப மேஜர் பார்ட்னர் வந்து அதிமுக தான், பாஜக மேஜர் பார்ட்னர் இல்ல. அதிமுகவை டிபெண்ட் பண்ணி தான் பாஜக அரசியல் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இது யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ புதிதா ஒரு ட்ராக் எடுக்கிறாங்க, எங்கள்கிட்ட வந்து நீங்க மொத்தமா சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றது, நான் தான் வந்து லீடிங் ஃபோர்ஸ், நீங்க வந்து முன்னெடுத்து போகிற அந்த பலம் வாய்ந்த கட்சியாக இல்லை அப்படிங்கிறத அதிமுகவுக்கு இண்டிகேட் பண்ணியிருக்காரு இன்னைக்கு பியூஷ் கோயல். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய முகத்துல ஒரு மகிழ்ச்சியே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 அடுத்த ஆண்டு நடக்க போற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும், மக்கள் வந்து ஒரு வெறுப்புணர்வோடு இருக்காங்க. எந்த மக்களை இவர் சந்திச்சாரு, எந்த மக்கள் வெறுப்புணர்வோடு இருக்காங்கன்றது நமக்கு தெரியல. அதிமுக தொண்டர்களுடைய மனநிலையை வெளிப்படுத்துறதாக கூட இருக்கலாம். ஆனா நீங்க இந்த தேர்தலுக்கு முன்பாக, அதாவது சட்டப்பேரவை தேர்தல் வந்து ஏப்ரல் கடைசியில அல்லது மே மாதம் முதல் வாரத்துல நடக்கும்னு வச்சுக்கோமே, அதுக்கு முன்பாக ஒரு முக்கியமான சேலஞ்சை இப்ப சந்திக்க போறாங்க. அது குறித்த பேச்சுவார்த்தையில ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இன்னைக்கு அதிமுக தரப்புல ஏற்பட்டிருக்குன்னு தான் பாக்குறேன். நீங்க 34 34 68 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தா 2 இடங்களை பெற முடியும் ராஜ்யசபால. இந்த ராஜ்யசபாவுக்கு வரப்போகுது. இப்ப 68 இல்ல அப்படின்னு சொன்னா, 68 இல்லாம போச்சுன்னா என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா ஒரு 5வது வேட்பாளரை திமுக போட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருவாங்க. அப்ப திமுக ஒரு கேண்டிடேட் போட்டா அந்த கேண்டிடேட்டுக்கு நிச்சயமா வாக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப செங்கோட்டையன் அவுட்டு, ஏற்கனவே மனோஜ் பாண்டியனும் அவுட்டு, இப்ப 2 பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓ பன்னீர்செல்வம் தரப்புல வைத்திலிங்கமும் இன்னைக்கோ நாளைக்கோ வேற கட்சிக்கு போக போறதாக ஒரு பேச்சு அடிபடுது. அப்போ மொத்தமாக ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பலத்தை ஏற்கனவே அதிமுக இழந்துருச்சு. இப்ப இன்னைக்கு சொல்ற செய்தி என்னன்னா, முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதிகளை குறிவைத்து தான் அந்த 70 கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த 70 தொகுதியில ஏதாவது ஒண்ணுக்கு இசைவு தெரிவிச்சா கூட எம்எல்ஏக்கள் கொஞ்சம் அப்செட் ஆனாங்க அப்படின்னா டக்குன்னு திமுக பக்கம் தாவுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிடுவாங்க. அது முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி. அப்ப முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் பேரு விலகிறதுக்கான சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா முதல் தோல்வியை ராஜ்யசபா எலெக்ஷன்ல இருந்து தொடங்கிரும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாகவே வந்து முடியும். அந்த நெருக்கடியெல்லாம் இன்னைக்கு அவரு பியூஷ் கோயல் தரப்புல சொல்ல முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி கேட்கிற இடத்துல பியூஷ் கோயல் இருக்காரான்னா இல்ல. இன்னைக்கு பியூஷ் கோயல் என்ன சொல்ல வந்தாரோ அதை கேட்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்து இருந்தாரு. ஒரே ஒரு ஆறுதலான செய்தி அதிமுக தரப்புக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அமித்ஷா பேசி இந்த கூட்டணியை முடிவு செய்துட்டு போற கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமியை பேச அனுமதிக்கல. ஆனா இப்ப பியூஷ் கோயல் எடப்பாடி பழனிசாமியை பேச அனுமதிச்சிருக்காரு. புதிய கட்சிகள் வந்து சேருங்கிறது மாதிரியான ஏதாவது ஒரு நம்பிக்கை வெளிப்படுத்துனாங்கன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்ல, பொய்த்து போச்சு போல. எடப்பாடி பழனிசாமி அப்படி எந்த கருத்தையும் சொல்லல. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சின்னாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போதைக்கு அங்கம் வகிக்கிற ஒரே கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் தான். ஒருவேளை தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழருவி மணியை வந்து சேர்ந்ததுனால பெரிய பலம் பெற்ற கட்சியாக மாறிடுச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சுக்கிட்டாரான்றதும் தெரியல. என் பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் எந்த முடிவையும் சொல்லல. தேமுதிக ஜனவரிக்கு பிறகுதான் முடிவை சொல்ல போகுது அப்படிங்கிறது அவங்களே ஏற்கனவே அறிவித்திருக்கிற செய்தி. அப்ப யாரு தேசிய ஜனநாயக கூட்டணி? நீங்க 2 பேரும் தான் கூட்டணி, உங்களோட சேர்ந்து தமாக கூட்டணி, அவ்வளவுதான். இந்த கூட்டணியில வேற யாரு இடம்பெற்றிருக்கிறாங்க? வேற ஏதாவது ஒரு கட்சி நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கா? உங்க பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரியான சூழல் ஏதாவது கணிஞ்சிருக்கான்னா அப்படி எந்த சூழலுமே இல்லை. அப்போ மொத்தத்தில் 70 தொகுதி வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலுக்கு ஒரு பெரிய செக்மேட்டை எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்க போகுது. எடப்பாடியினுடைய முதல் தோல்வியே ராஜ்யசபா தேர்தலிலிருந்தே துவங்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த சந்திப்பு உணர்த்தி இருக்கிற செய்தி. ஆனா இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி பாஜக இடத்துல பம்மி நிக்கிறாரே தவிர ஒரு வார்த்தை கூட அவரு லீடு எடுத்து பேசுறதுக்கான சூழல். ஓரமா நின்னுட்டு பியூஷ் கோயல் தான் முன்னாடி நிக்க வச்சு பேச வைக்கிறாங்க. பேசுறது மட்டுமே இன்னைக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட் ஆயிடுச்சே தவிர மத்தபடி எடப்பாடி பழனிசாமி தானே சார் இங்க மேஜர் பார்ட்னர். அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு முகாந்திரமாவது இன்னைக்கு அந்த கூட்டத்துல தெரிஞ்சிச்சா? என்னை சந்திப்பதற்காகத்தான் பியூஷ் கோயல் வந்தாரு அப்படின்னு எங்கேயாவது ஒரு வார்த்தை சொன்னாரா? அதிமுகவிடமிருந்து பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார்கள், அதிமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குது. பியூஷ் கோயல் ரொம்ப அழகா சொன்னாரு, எங்களுடைய சூப்பர் பாஸ், அவரு அப்படிதான் பயன்படுத்திய வார்த்தையிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் சூப்பர் பாஸ்ன்னு சொல்லல, அவர் பயன்படுத்திய வார்த்தையிலிருந்து அதை தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மோடி அவர்கள் வழிகாட்டுகிற இடத்தில் இருக்கிறார், நாங்க வந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு. இங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது எடப்பாடி பழனிசாமி தானே. இன்னைக்காவது முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கா அப்படின்னு கேட்டா அந்த அறிவிப்பு இன்னைக்கும் வெளிப்படலை. அப்படிங்கிறதெல்லாம் பாஜக முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, அதிமுக அழுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அழுத்தத்தில் இருந்து விடுபடுவதற்கு அதிமுகவுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைங்கிறது தான் இன்றைய கூட்டமும் உணர்த்தி இருக்கிற செய்தி.
ஓபிஎஸ் கூட 21ஆம் தேதி முக்கியமான முடிவு எடுக்க போறதா அறிவிச்சிருக்காரு. டிடிவி இங்க வந்துருவாங்க அப்படின்னு ஒரு சமிக்கல் வெளியாகுது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துடுறதாக சொல்றாங்க இல்லையா? அது எப்படி டிடிவி ஓபிஎஸ் இதுல அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன வாய்ப்பு இருக்கிறது? அது எதுவும் அவர்கள் சாதகமான முடிவு வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேருமே அமித்ஷாவினுடைய அடிமைகள் தான். அதுல ஒன்னும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. அமித்ஷா என்ன சொல்றாரோ அதை கேட்டு செயல்படுவாங்க. ஆனா அதுல ரொம்ப முக்கியமா இதை வந்து ஓபிஎஸ் கூட வெளிப்படையா சொல்றதுக்கு கொஞ்சம் தயங்கிட்டாரு. ஆனா டிடிவி தினகரன் கூச்சமே படல. உங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்கும்போது அமித்ஷாவினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் ரொம்ப தெளிவா நிதானமா சொல்லிட்டு போனார். அப்ப அதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அமித்ஷா எதை சொல்கிறாரோ அதை நான் கேட்டுக்குவேன் அப்படிங்கிறத ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டாவே டிடிவி தினகரன் இந்த நாட்டு மக்களுக்கும் அந்த கட்சியினருக்கும் சொல்லிட்டாரு. இப்ப அமித்ஷா என்ன முடிவெடுப்பாரு? அவருக்கு இருக்கிற கடைசி ஆப்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து விஜய் பக்கம் கொண்டு போய் டிடிவி தினகரன் நிக்க வைக்கிறது மட்டும்தான். ஏன்னா இங்க அதிமுகக்குள்ள அவங்களால அகாமடேட் ஆக முடியாது. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இவ்வளவுத்தையும் காவு கொடுத்ததுக்கு காரணம் என்ன? ஒரு லெட்டர் பேட் இயக்கமாவது அதிமுக வச்சுக்கிட்டு அந்த லெட்டர் பேட் இயக்கத்துக்காவது தான் தலைமை தாங்கிடணும், தான் பொதுச் செயலாளராக இருந்துடணும், அந்த கட்சி வலிமை குறையாமல் இருக்கணும்ன்றது அல்ல எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் சார், எடப்பாடி பழனிசாமி 2026ல முதலமைச்சர் பொறுப்புக்கு போட்டியிடல சார். அவர் முதலமைச்சர் ரேஸ்லயே இல்லைன்றது அவருக்கு தெரியும். திமுக ஃபுல் ஸ்வீப் பண்ண போகுது. ஆனா யார் எதிர்கட்சி தலைவராக வர போறாங்க? அந்த எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பை நாம தக்க வச்சுக்கலாமா? நீங்க புரோட்டோகால் படி முதலமைச்சருக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எதிர்கட்சி தலைவருக்கும் முதலமைச்சருக்கு உண்டான அதே பந்தோபஸ்து, அதே பாதுகாப்பு, அதே கிரீன்வே சாலையில பசுமை வழி சாலையில வீடு, அதே மாதிரியான அதிகாரங்கள் எல்லாமும் உண்டு. அவரும் முதலமைச்சருக்கு நிழலாகத்தான் பார்க்கப்படுவாரு. அப்ப அவருக்கு அது நல்லா தெரியும். முதலமைச்சர் ஆக முடியாதுன்றதும் அவருக்கு நல்லா தெரியும். ஆனா எதிர்கட்சி அந்தஸ்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு இருக்கிற நோக்கம். அப்ப அவருடைய கான்சென்ட்ரேஷனே பாத்தீங்கன்னு சொன்னா 35ல இருந்து 45 அதிகபட்சமாக. இன்னும் அடிச்சு தேர்தல் வேலைகளை செய்து பார்த்தோம்னா 50 இடங்களை பெறணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு போட்டி போடுறவரு இந்த கூட்டணி வலுவடையணும்னு ஏன் நினைக்க போறாரு? ஏற்கனவே இருக்கக்கூடிய 66, 67 எம்எல்ஏக்கள் இப்ப ரிசைன் பண்ணவங்க மீதி இருக்கிறவங்க எல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா ஒரு 67 எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா? 66 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த 66 எம்எல்ஏக்கள்ல ஒரு 10 பேர் போனா கூட 56, 20 பேர் போனா கூட ஒரு 46 எம்எல்ஏக்கள் வந்தா போதுங்கிற மனநிலையில இருக்கிறவரு இவங்களெல்லாம் கொண்டு வந்த கூட்டணியில சேர்த்து இவங்க ஏற்கனவே வைத்த விமர்சனங்களை எல்லாம் மாறி இவங்களுக்கு ஓட்டு கேட்கிற சூழல் ஒண்ணு வந்துச்சுன்னா, டிடிவி தினகரனே போட்டியிடுறாரு, உசிலம்பட்டி தொகுதியில போட்டியிடுறாருன்னே வச்சுக்கோமே, இல்ல தஞ்சாவூர் தொகுதியில போட்டியிடுறாருன்னே வச்சுக்கோமே, கூட்டணிக்கு வந்துட்டாரு, இவர் ஆதரிச்சு ஓட்டு கேட்கணும்ல, இவருக்கு பிரச்சாரம் பண்ண போகணும்ல, அந்த மனநிலை இல்ல அவருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பல. அதான் ரொம்ப முக்கியமான செய்தி அதுல. இப்ப என்னவாக மாறி போகும் அப்படின்னு சொன்னா, இவங்க சேர்க்காத பட்சத்துல அமித்ஷா இவங்களை எங்கேயாவது கொண்டு போய் அகாமடேட் பண்ணி ஆகணும். அதிமுகவை வீக் பண்ணணுன்றது நோக்கம். அப்ப அதிமுகவை வீக் பண்றதுக்கான வேலையை தான் விஜய் கல்லெறிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. விஜய் இப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா பாணின்னு வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டியதெல்லாம் இப்ப விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப விஜய் குறி வைக்கிறதே அதிமுகவினுடைய வாக்குகளுக்கு தான். இது பிஜேபிக்கு தெரியாதா? பிஜேபியோட ஸ்கெட்ச் தானே, பிஜேபிக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அப்ப என்ன முடிவுன்னா, இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் ஒரு பக்கம் விஜயோட சேர்த்துட்டோம்னு சொன்னா, விஜயை ஸ்ட்ரென்தன் பண்றதன் மூலமாக எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி பழனிசாமி வரவிடாம தடுத்துடலாங்கிற ஒரு வியூகத்தை வகுக்கிறாங்க. எனவே அமித்ஷாவினுடைய வியூகத்தின்படி அமித்ஷா எதை சொல்றாரோ, எது பாசிபிள் இருக்கோ அப்படிதான் அமித்ஷா கொண்டு போவார். ஒண்ணு இந்த பக்கம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ், இல்ல அந்த பக்கம் சேர்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ், எந்த பாசிபிலிட்டி கரெக்டா இருக்குங்கிறத பார்த்து அவர் முடிவெடுப்பாரு. அவருடைய முடிவுக்கு இவர்கள் ரெண்டு பேரும் கட்டுப்படுவாங்க. அது வரைக்கும் இந்த சந்திப்பு, இந்த சண்டை வர்றது மாதிரியான சூழல், கருத்து பரிமாற்றங்கள், இதெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் லைம் லைட்ல வர்றதுக்காக பேசுகிற செய்திகள் தானே தவிர மற்றபடி அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் ஃபைனல் டிசிஷனை அமித்ஷா ஒரு நாள் சொல்லுவாரு, அந்த டிசிஷனுக்கு ஏற்ப நம்ம முடிவு எடுக்கணும் அப்படின்றது. அது வரைக்கும் இந்த சந்திப்புகள்லாம் சம்பிரதாய சந்திப்புகளாகத்தான் இருக்கும்.
70 இடங்கள் அவங்க கேட்கறாங்கன்னு சொன்னா, அதுவும் குறிப்பாக அதிமுக வெற்றி பெற்ற பகுதியில் கேட்கறாங்கன்னு சொன்னா, நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல 50-60 பேர் இவருக்கும் ஒரு இலக்கு இருக்குன்னு வச்சோம்னா, அந்த 50-60 இடத்தை அவர் விட்டு கொடுப்பாரா? என்னதான் இருந்தாலும் ஆட்சிக்கு வராவிட்டாலும் பரவாயில்ல, முதலமைச்சர் ஆனாலும் பரவாயில்ல, கட்சி தலைவரா நிரந்தர பொதுச்செயலாளரா ஆகணும்னு நினைப்பு இருந்துச்சுன்னா அவர் 50 இடத்துல ஜெயிக்கணும் இல்லையா? அந்த இடத்தையும் பிஜேபி விட்டு கொடுப்பாரா என்ன? அப்படி ஒரு கையநிலைக்கு தள்ளப்படுவாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்ல, உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய டாஸ்க் தான் சார் இந்த கூட்டணி. இந்த கூட்டணி இல்லாமல் போனா கூட அவர் இன்னொரு 2-3 இடங்கள் கூடுதலாக பெறுவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் அமையும். இந்த கூட்டணி மூலமாக அவருக்கு வழக்கமாக கிடைக்கிற தொகுதிகள் கூட கிடைக்காம போக போகுது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை எப்படியோ, அதே மாதிரி இவருக்கு கொடுக்கப்படுகிற அழுத்தத்தால் இவர் அதிமுகவினுடைய தொகுதிகளை தாரை வார்த்து கொடுக்கிறார்ல, அது ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும். இப்ப செல்லூர் ராஜுடைய தொகுதி அதிமுகவினுடைய ஒரு கோட்டை மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாமே. செல்லூர் ராஜுக்கான ஒரு செல்வாக்கு தான். நம்ம வந்து செல்லூர் ராஜை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவருடைய அணுகுமுறை, அவர் அந்த தொகுதியை பார்த்துக்கிட்டாரு, அவருக்கு இருக்கிற ஒரு மக்கள் மீதான மதிப்பு.
கண்டிப்பா.
இப்ப செல்லூர் ராஜுவோட தொகுதியை பாஜக கேக்குறாங்க. அங்க சீனிவாசன் போட்டியிடணும், பேராசிரியர் சீனிவாசன் போட்டியிடணும்னு விரும்புறாரு அப்படிங்கிற செய்தி ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்ப செல்லூர் ராஜுவோட தொகுதியை தாரை வார்த்தா செல்லூர் ராஜு எங்க போவாரு, எங்க போய் நிப்பாரு?
சரி. ம்.
ஆர்பி உதயகுமார் திருமங்கலத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஆர்பி உதயகுமார் திருமங்கலத்தை சேஃபர் சைடா வச்சிருக்காரு. இப்ப திருமங்கலத்தை கேக்குறாங்க, என்ன பண்ணுவாரு? அவர் எங்க போய் நிப்பாரு? இப்ப இந்த மாதிரியான முன்னாள் அமைச்சர்களினுடைய தொகுதியே ஒரு 8 தொகுதி, விஜயபாஸ்கரனுடைய தொகுதியை குறி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சொல்லணும்னு சொன்னா இவருடைய தொகுதியை KP முனுசாமியினுடைய தொகுதியை குறி வச்சிருக்காங்க. நத்தம் விஸ்வநாதனுடைய தொகுதியை குறி வைக்கிறாங்க. இப்போ ஒரு 12 தொகுதி வரைக்கும் முன்னாள் அமைச்சர்களுடைய தொகுதியே இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நம்பிக்கையாக இவர்கள் வெற்றி பெற முடியும் என்று கணிக்கக்கூடிய தொகுதி. இதுல 1-2 மிஸ் ஆகலாம், கூடுதலாகவும் கிடைக்கலாம், குறைவாகவும் கிடைக்கலாம்.
ம்.
தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற கள நிலவரத்தின்படி தேர்தல் முடிவை நம்ம கணிக்கிறோமே தவிர, அதிமுக இருக்கிற பவர் சென்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தொகுதி அவங்கள அதை தக்க வச்சுக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுவாங்க தானே.
ம். ம்.
அப்ப அப்படிப்பட்ட இடங்களை வந்து பாஜக கேட்கறதுங்கிறது அதிமுகவை மொத்தமா முடிச்சு விடுறதுக்கான வேலை. இப்ப இருக்கிற தலைவலி, அதனாலதான் நான் சொன்ன பெரிய டாஸ்கே இந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓ.
இப்ப இது ஒரு பெரிய தலைவலியாகத்தான் மாறும். இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம் வந்து ரொம்ப சிறிதுதான். எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கான போட்டி தான், எதிர்கட்சி தலைவர் பதவிக்கான களம் தான். அப்ப அந்த களத்தையே இழந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து தள்ளுற ஒரு சூழலை பாஜக செய்து, பாஜக நிச்சயமாக ஒரு அழுத்தம் தான் சார் கொடுப்பாங்க. இப்ப பாஜகவுக்கு 8% ஓட்டு, 12% ஓட்டு அதிமுகவுக்குன்னா நீங்க அங்க அதிமுக தான் லீடிங் ஃபோர்ஸ். பாஜக வந்து அதிமுகவை விட கூடுதலான வாக்கு சதவீதம் வச்சிருக்கிற தொகுதின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கான்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏதாவது 2-3 தொகுதிகள் கிடைச்சா போச்சு, அவ்வளவுதானே தவிர மீதி இருக்க தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லயும் சரி, அனைத்து பகுதிகள்லயும் சரி, உங்களுக்கு அதிமுக வைத்திருக்கிற வாக்கு சதவீதம் தான் பாஜகவோட அதிகம். இப்ப என்ன பண்றாங்கன்னா 100 விழுக்காடு அதிமுகவுக்கு ஃபேவரான தொகுதின்னு இருக்கும்ல, அந்த தொகுதிகளின் மீது போய் கை வைக்கிறது, அந்த தொகுதிகளை போய் குறி வைக்கிறது. தொண்டாமுத்தூர் தொகுதியை கேட்கறாங்க பாஜகவுக்கு, பாஜக தரப்புல தொண்டாமுத்தூர்ல போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க.
ஓ.
அங்க வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வர்றவர் யாருன்னா SP Velumani. இப்ப SP Velumani தொகுதிக்கு ஆபத்து வந்துருச்சா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
இப்ப SP Velumani அடுத்து என்ன பண்ணுவாரு, ஏன் உன் கூடவே நான் நின்று இருக்கேன், என்னுடைய தொகுதியை காவு கொடுக்குற வேலையை நீ செய்யறியா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார்ல.
ம்.
இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் அவருக்கு வரத்தான் செய்யும்.
ம்.
அதனாலதான் நான் சொன்ன மிகப்பெரிய நெருக்கடியை இந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். பாஜகவுக்கு என்ன கணக்குன்னா, அதிமுக 100 விழுக்காடு வெற்றி பெற தொகுதிக்கு போயிட்டோம்னா நம்ம சேஃபர் சைடு நின்று ஜெயிச்சிடலாம்ல, வெற்றி பெற சாதகமான சூழலை நீங்க தேர்ந்தெடுக்காம நீங்க எங்க தொகுதிக்கு வர்றீங்கிற வருத்தத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இப்ப இதுதான் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே.
இது தொடர்ந்து என்னதான் ஒரு பக்கம் விஜய் வலுப்பெற்று வர்றாரு, அது என்னவோ பேசும் பொருளா மாறிட்டு வர்றாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி குறைஞ்ச வச்சா தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த சூழல்ல அந்த சீட்டு பிரிச்சு கொடுக்குற வேலையை பிஜேபி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இல்ல, பிஜேபி அப்படிதான் நினைக்குது. இப்ப பிஜேபியினுடைய குறைந்தபட்ச காய் நகரத்துல என்னவா இருக்குன்னா, நான் தான் சீட்டு பிரிச்சு கொடுக்கணும். 2014 அப்படிதான் சார் பிஜேபி பிரிச்சு கொடுத்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கியது பிஜேபி தான். இங்க வந்து தேமுதிக, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, ஏசி சண்முகம், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கும்போது ராஜ்நாத் சிங் புறப்பட்டு இங்க வந்தாரு. ராஜ்நாத் சிங் தான் அன்னைக்கு அகில இந்திய தலைவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அவர் புறப்பட்டு சென்னைக்கு வந்து எல்லா கூட்டணி தலைவர்களையும் உட்கார வச்சு, நான் தான் கூட்டணிக்கு லீடு எடுக்கிற ஆளு, என் கையில தான் இந்த கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த பலமும் இருக்கு அப்படிங்கிறத ராஜ்நாத் சிங் அறிவிச்சுட்டு போனார். இந்தந்த தொகுதியில இந்தந்த கட்சிகள் போட்டியிட போகுது, இத்தனை இத்தனை தொகுதிகள் இந்தந்த கட்சிகளுக்கு கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத அன்னைக்கு வந்து ராஜ்நாத் சிங் அறிவிச்சாரு. ஆனா அன்னைக்கு என்ன நிலைமைன்னா, ஒரு மேஜர் பார்ட்னர் தமிழ்நாட்டுல இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி அதுவும் ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் தான். அதே மாதிரி தேமுதிக அதுவும் ஒரு மூன்றாவது நிலையில இருக்கிற கட்சி தான். மதிமுக அதுவும் ஒரு மூன்றாவது நிலையில இருக்கிற கட்சி தான். இப்படிப்பட்ட கட்சிகள் தான் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்றாவது நிலை இரண்டாவது நிலையில இருக்கிற கட்சிகள் இருக்காங்க. யாருன்னா அது அதிமுக. அதிமுக எய்தர் ஃபர்ஸ்ட் இல்லைன்னா செகண்ட், இந்த ரேஸ்ல தானே இருந்திருக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல 50 ஆண்டு காலமா. அப்போ இந்த நேரத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் நம்ம 2014 செய்யலையா அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, இதை துணிச்சலா கேட்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரானா இல்ல. எடப்பாடி பழனிசாமி என்னங்க ஏங்க என்னங்க அது, திமுக கிட்ட போய் காங்கிரஸ் எங்கள்கிட்ட இடத்த கொடுத்துருங்க நாங்க பிரிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லுமா? இங்க வந்து எப்படிங்க நீங்க கேக்குறீங்க? உங்களுக்கு எத்தனை தொகுதின்னு கேளுங்க, அதை கூட குறைச்சு பேசி முடிவு பண்ணுவோம்னு ஸ்ட்ராங்கா அடிக்கிற இடத்துல இருக்காரா எடப்பாடி பழனிசாமினா? எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கட்ஸ் இல்ல. எடப்பாடி பழனிசாமி அந்த துணிச்சலோட பேசுற நிலையில இன்னைக்கு இல்ல. அதனால பாஜக என்ன நினைக்குது, நம்ம சொல்றதெல்லாம் கேட்கிற அடிமை ஒருத்தன் சிக்கிட்டான்ல, முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பார்ப்போம் சார். பாஜகவுக்கு நஷ்டம் இல்ல சார், கிடைக்கிற வரைக்கும் லாபம் தான். அதாவது இந்த ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, எதையோ கட்டி மலையை இழுத்தோம் வந்தா மலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இழுத்து பார்ப்போம், வர்றது வரைக்கும் லாபம் தானே. அப்போ அந்த நிலையில இருந்து அதிமுகவை அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. சரி வருமானா நிச்சயமா சரி வரும். இது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு இயல்பான நடவடிக்கை இல்லை சார். இது இங்க வந்து ரெண்டு பிளாட்ஃபார்முக்குள்ள நின்னுதான் நீங்க தேர்தலை சந்திக்கணும். அதுதான் வெற்றிக்கு கூட்டணியை அழைச்சு செல்லும். மூணாவது அணியெல்லாம் அமைக்கலாம். இந்த 2016 மக்கள் நல கூட்டணி எல்லாம் அமைச்சு பார்த்தாங்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல. இங்க என்ன சாத்தியப்படும்? அதிமுக தலைமையிலான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி. உண்மையிலேயே திமுக இருக்கிற பல பேருக்கு என்ன எண்ணம்னா, அதிமுக அழிஞ்சு போயிடக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கு. எனக்குமே அதான் சார் எண்ணம். திமுக எப்படி வலிமையாக இருக்கணுமோ அது மாதிரி அதிமுக வலிமையாக இருக்கணும். அதிமுக வலிமையாக இருந்தாதான் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு அரசியல் கை எடுக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னவாக இருக்கும்னா, தேசியத்தினுடைய ஆளுமையாக இருக்கக்கூடாது. காங்கிரசும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம்.
நீங்க இங்க இந்திய அரசியல் பேசுற ஆட்கள் இங்க வேண்டாம், திராவிட இயக்க அரசியல் பேசுற ஆட்கள் போதும், தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி பேசுற ஆட்கள் போதும், தமிழ்நாடு மாநில சுயாட்சி பேசுற ஆட்கள் போதும். இவங்க பேசலைனாலுமே கூட இப்போதைக்கு வேற வழி இல்லைன்றதுனால வச்சு ஒப்பேத்துவோம்ன்ற நிலைதான். அதனாலதான் அவங்கள ரெண்டாவது இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கோம். ஆனா அந்த ரெண்டாவது இடத்துக்குமே ஆபத்தை ஏற்படுத்துறதுக்கு பாஜக நினைக்குது. அதை எதிர்த்து துணிச்சலோடு குரல் கொடுக்கிற இடத்தில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கையேறு நிலையில இருக்கிறார். அவர் பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு அவருடைய நிலை பார்த்து. இவ்வளவு மோசமான நிலைக்கு போவதற்கு பதிலாக அதிமுக என்கிற கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமே. அதிமுகன்ற ஒரு கட்சியே தேவையில்லையே, எதுக்கு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு? அதை வச்சு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? அதிகபட்சம் பொதுக்குழு நடத்திட்டீங்க, அதிகபட்சம் சுற்றுப்பயணம் போயிட்டீங்க, அவ்வளவுதானே தவிர அந்த கட்சிக்கான அதிகாரம் எவ்வளவு பெரிய கட்டமைப்பு அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய இயங்கியல் எப்படி இருந்திருக்கு? சேலஞ்சு பண்ண கட்சி தான் அந்த கட்சி. ஒவ்வொரு தேசிய தலைவரும் அருண் ஜேட்லியிலிருந்து நரேந்திர மோடி வரை பவர்ஃபுல்லான ஆட்கள்னு இந்திய தேசியத்தில் அறியப்பட்டவர்களை எல்லாம் போயஸ் கார்டன் இல்லத்துக்கு வந்து நிக்க வச்ச கட்சி சார் அந்த கட்சி. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமையாக மாறி இருக்கு. போய் போய் பியூஷ் கோயல் பேசும்போது சைட்ல ஓரமா மூணாவது ஆள் நாலாவது ஆள் வட்ட செயலாளர் மாதிரி போய் நிற்கிறார் சார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி ஒரு கேவலமான நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கவே கூடாது.
ஓகே, பிரஸ் மீட் பார்க்கும்போதே நமக்கே ஒரு எப்பொழுதுமே ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் கூடியவர், ஒரு ஆளுமையா இருக்கிற அவர் தான் பிரஸ் மீட் முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் கூட்டணி கட்சி கொடுப்பதை நம்ம தமிழக வரலாற்று அரசு வரலாற்றை பார்த்துருக்கோம். முதல் முறையாக இது ஒரு தலைகீழ் மாற்றமா இருக்கிறது. அது ஆட்சியை தக்க வைக்கிறாரா அல்லது கட்சியை தக்க வைக்கிறாரா, எதற்காக போட்டி விடுகிறார் என்கிற குழப்பங்களும் நிலவுகிறது. விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இது விவாத சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மகிழ்ச்சி.
நன்றி.